இறைவா உன்னருளால் திருவீடு காணும் பெரும் பேறு தந்த உனக்கேயம் நன்றி. மலரான நபியின் மணமான ரௌதா அகமார காண அழைத்தாயே நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் அனைவரின் மீது என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. என் பெயர் அப்துல் பஃத்தாப். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு தொழுகை. இஸ்லாத்தின் 5 தூண்கள் இருக்கு. அதில் மிக முக்கியமான தூண் என்ன அப்படின்னா தொழுகை தான். தொழுகை இல்லை என்றால் முஃமின் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் சொல்லியிருக்காங்க, ஒரு முஸ்லீம் நன்றாக உரு செய்து 5 வேளை தொழுகை நிறைவேற்றினால் ஒரு மரத்தில் இலைகள் உதிர்வது போன்றே அவர்கள் செய்த பாவங்கள் உதிர்ந்துவிடும். உங்களில் எவரேனும் ஒருவருடைய வீட்டு வாசலில் ஒரு ஆறு ஓடுகிறது. அதில் அவர் தினமும் 5 முறை குளித்தார். அவரது உடலில் கொஞ்சம் கூட அழுக்கு இருக்குமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபோது அழுக்கு அறவே இருக்காது. சஹாபாக்கள் கூறினார்கள், 5 வேளை தொழுகை இவ்வாறுதான். துன்பங்களை தீர்க்கக்கூடியது தொழுகையாகும். திருக்குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் அல்லாஹ்விடம் உதவி கேளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் பயபக்தி உள்ளவர்களை தவிர மற்றவர்களுக்கு தொழுகை பெரும் சுமையாக இருக்கும். உணவில் பரக்கத் லுகர் தொழுகையில் கிடைக்கிறது. கபருக்கு வெளிச்சம் தஹஜ்ஜத் தொழுகையில் கிடைக்கிறது. சிராத்தல் முஸ்தகீம் பாலத்தை கடப்பதே நோன்பிலும் சதக்காவிலும் கிடைக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் சொல்லியிருக்காங்க, எனது உம்மத்தினர் மீது முதல் முறையாக அல்லாஹ் தொழுகையை கடமையாக்கின்றான். கியாமத் நாளில் முதல் முறையாக அல்லாஹ் தொழுகையை பற்றி தான் விசாரிக்கப்படுவான். தொழுகை விஷயத்தில் அல்லாஹ் பயப்படுங்கள். முஸ்லிமான மனிதருக்கு சிறுக்கிலும் இணை வைப்பிலும் தொழுகைதான் தடுப்பாக இருக்கிறது. இஸ்லாத்தின் அடையாளம் தொழுகையாகும். தொழுகை இஸ்லாத்தின் தூண். தொழுகையினால் சைத்தான்கள் முகம் கருத்து விடும். தொழுகையினால் முஃமினுக்கு ஒளியாகும். தொழுகை சிறந்த மார்க்க போராகும். அந்தந்த நேரத்தில் நிறைவேற்றப்படும் தொழுகை எல்லாவற்றையும் அல்லாஹ்வுக்கு மிக பிரியமானதாகும். சஜிதாவில் இருக்கும் பொழுது மனிதன் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாகின்றான். இத்துடன் என் உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். வாயிதவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மங்களம் பொங்கிடும் மாதமாம் ramadan, எங்கெங்கும் நிறைந்தோன் ஏற்றிடும் ramadan, தங்க நபிநாதரும் போற்றிடும் ramadan.
மங்களம் பொங்கிடும் மாதமாம் ramadan, எங்கெங்கும் நிறைந்தோன் ஏற்றிடும் ramadan தங்க
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புதுமடம் இலக்கிய மேடையை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.